என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே அன்பினல் வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, மனதில் ஏற்படுகிற பாரங்கள், குடும்பத்தில் ஏற்படுகிற சண்டை சச்சரவுகள், நெருக்கங்கள், சோதனைகள், பாடுகள், இவைகள் நடுவிலே மனம் தளர்ந்து போய்விட்டீர்களா? சில சமயத்தில் நீங்கள் இப்படி கூட சொல்லியிருக்கலாம். வசனத்தை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். சங்கீதத்தின் புத்தகத்தில் ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரத்தில் ஆறு மற்றும் ஏழாவது வசனத்தை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். அங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிற வார்த்தை எப்படிப்பட்டது? தன்னுடைய மன பாரத்து நிமித்தம் அவர் என்ன கேட்குறாரு? புறாக்களை போல் எனக்கு சிறகு இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும், ஏதாவது ஒரு தூரத்துக்கு போய் பறந்து போய் வனாந்திரத்தில் போய் தங்கி இளைப்பாரி இருப்பேனே, கண் காணாத இடத்துக்கு போயிருப்பேனே. இப்படியெல்லாம் பல பேர் சொல்லுவதை நம்ம பார்க்குறோம் இல்லையா? ச்சே, இந்த இடத்த விட்டு எங்கேயாவது ஓடி போயிட்டா நல்லா இருக்கும்டா, நிம்மதியே இல்லை இந்த இடத்துல, ஏதாவது ஒரு கண் காணாத இடத்துக்கு கடந்து போயிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்படியெல்லாம் பல பேர் சொல்வதை நாம் பார்க்க முடியும். சங்கீதக்காரனாகிய தாவீதும் இப்படி தான் தன் வாழ்க்கையில் அறிக்கை செய்தார். ஆனால் போக போக ஒரு ரகசியத்தை அவர் கற்றுக்கொண்டார். இப்படி புறாக்களைப் போல சிறகுகளிலிருந்து ஒரு தூரத்தில் போய் இருந்தால் எனக்கு இளைப்பாறுதல் கிடைச்சிடுன்னு அவர் நினைச்சார். ஆனால் நாட்கள் போக போக ஒரு ரகசியத்தை கற்றுக்கொண்டார். அந்த ரகசியத்தை தான் கர்த்தருடைய ஆவியானவர் சங்கீதத்தின் புத்தகத்தில் அறுபத்தி ஒன்றாவது அதிகாரத்தில் இரண்டாவது வசனத்தில் எழுதி வைத்திருக்கிறார். என் இருதயம் தொய்யும் பொழுது பூமியின் கடையாந்திரத்திலிருந்து நான் உம்மை நோக்கி கூப்பிடுவேன். அப்படி என்று சொன்னால், புறாக்களை போல சிறகுகளை பெற்றுக்கொண்டு ஒரு மூலையில் போய் யாருக்கும் தெரியாத ஒரு இடத்துக்கு நான் போனால் எனக்கு நிம்மதி கிடைச்சிட நான் நினச்சேன். ஆனால் நிம்மதி இல்லை. ஆனால் எப்பொழுது எனக்கு சமாதானம் கிடைக்கிறது, எப்பொழுது எனக்கு நிம்மதி கிடைக்கிறது? பூமியின் கடையாந்திரத்திலிருந்து நான் உம்மை நோக்கி கூப்பிடுவேன் என்று சொல்லி அந்த இடத்தில் அவர் அறிக்கை செய்கிறார். அருமையான மகனே, அருமையான மகளே, ஏதோ ஒரு இடத்துல கடந்து போய் உன் வீட்டை விட்டு பிரிந்து போய் உங்கள் முகத்திலே முழிக்கக்கூடாது. இந்த ஜனங்கள்லாம் நன்றி கெட்டவங்க, இந்த இடத்துல இருக்கவே கூடாது, எங்கேயாவது போனால் தான் எனக்கு நிம்மதின்னு சொல்லி இந்த காரியங்கள்லாம் நிம்மதியை கொடுக்காது. மாறாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் சமூகத்துக்கு நீங்கள் கடந்து போக ஆரம்பியுங்கள். உங்கள் பாரத்தோடு, உங்கள் வேதனையோடு, உடைந்து போயிருக்கிற உங்கள் மனதோடு கூட ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பாதத்தை தேட ஆரம்பியுங்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிட ஆரம்பியுங்கள். கர்த்தர் உங்களுக்கு ஆழ்ந்த அமைதியையும் சமாதானத்தையும் தந்து நடத்துவார். அது மாத்திரமல்ல, உங்கள் பிரச்சனைகள், உங்கள் போராட்டங்கள் எல்லாவற்றிலிருந்து கர்த்தர் உங்களை விடுவித்து பாதுகாத்து நடத்துவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.